என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இருக்கவே கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் உன்னுடைய இல்லத்தில் மிகவும் முக்கியமான ஓரிடத்தில் ஒளிந்து கிடக்கின்றது. இந்த பொருளானது அங்கே இருப்பதனால் உனக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இந்த பிரத்யங்கரா சொல்வதை கேட்டு அதனை நீ அப்புறப்படுத்த வேண்டும். என் குழந்தையே, இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னமும் நிறைய இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை, உனக்காக என்றும் உன் பிரத்யங்கரா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். இதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் வருகிறது, துன்பம் வருகிறது, வேதனைகள் வருகிறது என்று சொல்லி புலம்புகின்றாயே, இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று ஒரு நொடியாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? என் பிள்ளையே, எந்த தவறுகளையும் நீ வாழ்க்கையில் செய்யாத பொழுதும், எந்த ஒரு பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லாத பொழுதும், ஏதாவது ஒரு கஷ்டம் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால், அதிலும் குறிப்பாக பண கஷ்டம் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால், சட்டென்று அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று அதனை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் தெரிந்து கொண்டாயானால், என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னால் முடியாத பல நல்ல காரியங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நடத்தி கொடுப்பாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இது அதிமுக்கியமான இந்த விஷயத்தை நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொள். ஏனென்றால் நான் ஒரு தாயாக என் பிள்ளைக்கு நல்ல விஷயத்தை எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு பண கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் கடனுக்கு மேல் கடனை வாங்கி, அந்த கடனை அடைப்பதற்காக அதற்கு மேலும் கடனை வாங்கி, வட்டிக்கு மேல் வட்டி ஏறி எப்படி இதிலிருந்து மீண்டு வருவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை செய்வதனால் உன்னுடைய கடனை தீர்ப்பதற்கான வழி உனக்கு பிறக்கும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கான நல்ல நேரம் பிறக்கும். உனக்கு தேவையான பணம் நிச்சயமாக உனக்கு வரவேண்டிய இடத்திலிருந்து கிடைப்பதற்கான நல்ல வழி பிறக்கும். உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமும் நன்றாக உழைக்கின்ற உனக்கு அதிகப்படியான பணமும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ நன்மைகளை நீ கண்டிருக்கின்றாய். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கின்றாய். உன்னை தேடி வருகின்ற பல நல்ல விஷயங்களுக்கு என்றும் நீ உறுதுணையாக இருந்திருக்கின்றாய். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாயானால் என்றும் இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிமுக்கிய மாற்றங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையுமே தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு இருக்கின்றது. எல்லாவற்றையுமே தாங்கிக் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த பணம் வருவதற்கான வழிதான் உனக்கு புரியவில்லை. யாரிடத்திலும் ஏமாற்றி எதையுமே வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு ஒருபொழுதும் கிடையாது. நாம் ஏமாற்றி பிழைப்பு நடத்தினோமானால் அது ஒருபொழுதும் நமக்கு தங்காது என்பது என் பிள்ளையினுடைய எண்ணம். உன்னுடைய எண்ணங்கள் சரியானதுதான். நீ நினைப்பது எல்லாம் சரியானதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் பொழுது சட்டென்று என் பிள்ளை யாரிடத்திலும் இருந்து எதையுமே நாம் பெறக்கூடாது என்று நீ தெளிவாக நினைப்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். ஆனாலும் என் பிள்ளையே, சில நேரங்களில் மற்றவர்கள் உன்னை ஏமாற்றி பிழைப்பு நடத்தும் பொழுது நிச்சயமாகவே நாமும் இந்த தவறை செய்துவிட்டால் என்ன என்ற கோபம் வரத்தானே செய்கின்றது. சரி, எதுவாக இருக்கட்டும், என்னவாகவும் இருக்கட்டும், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனிமேலாவது நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீ பட்ட இந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் உனக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. நீ சந்தித்த இந்த சோதனைகளிலிருந்தெல்லாம் உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது.
ஏனென்றால் இந்த பணத்தை நாம் தவறான வழியில் சென்று பெறக்கூடாது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? நாம் சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியான பாதைதான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை நாடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனியாவது இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். நினைத்திர பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சி உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நான் சொன்ன போகின்ற இந்த விஷயங்களை சற்று கவனி. என் குழந்தையே, நாம் அதிகமாக உழைக்கின்றோம். மற்றவர்களை விட அதிகமாக நாம் வேலை செய்கின்றோம். யார் என்ன கேட்டாலும் கொடுத்து உதவினோம். ஆனால் இப்பொழுது நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நம்முடைய உழைப்பிற்கு அங்கு மதிப்பும் இல்லை என்கின்ற நிலைக்கு நீ வருகிறாய் என்றால் ஏதோ ஒரு தவறு உன் பக்கம் இருக்கிறது என்று உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த பொருட்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற இந்த இடத்தில் இருக்கிறதா என்று சற்று நீ சோதித்து பார். என் குழந்தையே, உடைந்த கண்ணாடி துண்டுகள் அல்லது உடைந்து போன பொருட்கள் ஏதேனும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பணம் வைக்கின்ற பீரோவில் இருக்கிறதா என்று சற்று சோதித்து பார். என் குழந்தையே, லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்கின்ற இடம் நீ பணம் வைக்கின்ற அறை. அங்கே தேவையில்லாத உடைந்து போன பொருட்கள், பழைய பொருட்கள் என்று எதுவும் அங்கு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உடனே எடுத்து அதனை நீ அப்புறப்படுத்திவிடு. அடுத்ததாக கிழிந்த துணிமணிகளை அங்கே உள்ளே அடுக்கி வைக்கக்கூடாது. உன் அம்மா நான் சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த விஷயமாக இருந்தாலுமே சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வந்த எல்லா விஷயங்களுக்கும் சரியான காரணத்தை தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த விஷயத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய்.
உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையுமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்றும் நீ உணர வேண்டுமல்லவா? என்ன நடந்து விட்டது என்று என் பிள்ளை சிந்திப்பதற்கு பதிலாக நடந்தது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொள். கிழிந்த துணிமணிகளை அங்கு வைக்காதே. அதுபோல உடுத்திய புதிய ஆடைதானே நாளை மறுபடியும் உடுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி அதனை அழுக்காக உள்ளே வைக்காதே. வேண்டும் என்றால் நீ வெளியில் வைத்துக்கொண்டு அதை மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர ஒரு பொழுதும் நீ அங்கு சென்று அதனை வைக்கக்கூடாது. இது உனக்கு புரிகின்றதல்லவா என் பிள்ளையே? அது மட்டுமல்ல, இதுபோன்று நாம் சிறு சிறு தவறுகளை செய்யும் பொழுது லக்ஷ்மி தாயானவள் வந்து வாசம் செய்தால் மட்டும் தானே நமக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். லக்ஷ்மி தாயானவள் நினைத்து விட்டால் மட்டும்தான் அந்த இல்லத்தில் செல்வ வளம் அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவள் உன் இல்லத்திற்குள் செல்வத்தை சேர்க்க வேண்டிய இடத்தில் இது போன்ற குற்றம் குறைகளும் தவறான பொருட்களும் உடைந்து போன விஷயங்களும் லக்ஷ்மி தாயானவளை அவமதிக்கும் விதமாக அங்கு இருக்கும் பட்சத்தில் எப்படி அம்மா அங்கு வந்து தங்கி இருக்க முடியும்? எப்படி உனக்கான ஆசிகளை வழங்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய தேவைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். என்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று புரியவில்லை என்று சொல்லி புலம்பினாயல்லவா? இப்பொழுது நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இதுதான் நடக்கின்றது. இந்த விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வந்து உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதை உணர்ந்து இனியாவது பணம் வைக்கின்ற இடங்களை சற்று சுத்தமாக வைத்திரு. பழைய பொருட்களை அங்கே வைக்காதே. ஒரு சிலர் தன் கையில் வைத்திருக்கின்ற பணம் வைக்கின்ற பையில் முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்திருப்பார்கள். அந்த கண்ணாடி உடைந்து விட்டாலும் கூட அதை அப்படியே பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். இதுவெல்லாம் ஒரு பொழுதும் நீ பயன்படுத்தக்கூடாது. நிச்சயமாக உடைந்துவிட்ட கண்ணாடி அங்கு செல்வ வளத்தை தடுத்து நிறுத்தும். வருகின்ற செல்வத்தை தட்டி வெளியே அனுப்பிவிடும். இதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களில் உன்னோடு இருந்து நான் பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள். கண்ணீரும் கவலையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமாகிவிட்டதே. பணமில்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுகின்ற சூழ்நிலை உருவாகிவிட்டதே. இந்த பணத்தை வைத்துத்தானே இவர்கள் நம்மை மதிப்பிடுகிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். பணம் என்ன செய்யும் தெரியுமா? ஒருவருக்கு வேண்டிய விஷயங்களை கொடுக்கும், ஒரு பொழுதும் நிம்மதியை கொடுக்காது. அந்த நிம்மதியை ஒருவரின் வார்த்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். அது இந்த தெய்வத்தின் வார்த்தையாக கூட இருக்கலாம். என் வார்த்தையை ஒரு நொடி நீ கேட்டுவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் வந்து கொண்டிருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் பொழுது எதையும் நினைத்து என் பிள்ளை வருத்தப்படாமல் இரு. எல்லாமும் உன் வசமாக மாறும். எல்லா விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும். நடக்காத பல நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்க தொடங்கும். உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகிட இது போன்ற தவறுகள் ஏதேனும் உன் இல்லத்தில் நடக்கின்ற பட்சத்தில் உடனடியாக அதனை நீ திருத்திக் கொள். நிச்சயமாக உனக்கு நல்ல நேரம் பிறக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு பல சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் சொன்ன விஷயங்கள் உன் மனதில் பதிந்துவிட்டது என்றால் அதுவே உனக்கு மிகப்பெரிய வெற்றிதான். நான் சொன்ன விஷயங்களை நீ புரிந்து கொண்டாயானால் அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சிதான் என்பதனை உணர்ந்து கொள். இனியும் வாழ்க்கையில் யார் முன்னாலும் தலை குனிய வேண்டிய நிலையை ஏற்படுத்தி விடாதே. நீ இந்த தவறுகள் எல்லாம் உன் பக்கம் இருக்கும் என்றால் அதை சரி செய்து விட்டாலே போதும். மற்றவை எல்லாம் உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்குமான பலனை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.